அதிமுக கூட்டணிக்கு முயற்சி செய்யும் annamalai, ஆளுநரை சந்தித்த விஜய், annamalaiக்கு டெல்லி மேலிடம் கொடுத்த அசைன்மெண்ட். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பாலியல் வன்கொடுமை விவகாரம்ங்கிறது தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுல கொந்தளிப்பையும் பேசு பொருளையும் ஏற்படுத்தி இருந்தது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் போராட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளும் அவங்களுடைய அதிருப்திகளையும் எதிர்ப்புகளையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. முறையான சட்ட நடவடிக்கை துரிதமா எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இடையில முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குடைய மரணம் அப்படிங்கிறது ஆஹ் வந்ததன் காரணமாக அதற்காக இந்த போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் இந்த போராட்டம் அப்படியே நீடிக்குமா இல்லைன்னா நீர்த்து போகுமா அப்படின்னு பார்க்கப்பட்ட சூழல்ல அந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்யாம மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அதை பேசு பொருளாவே வச்சிருக்காங்க எதிர்கட்சிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்துலதான் தவெக தலைவர் விஜய் செஞ்ச விஷயம் அப்படிங்கிறது அந்த விவகாரத்தை தாண்டி அவரு செஞ்சது சரியா தப்பா, இப்படியெல்லாம் பண்றாரேப்பா விஜய் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு அப்படிங்கிறது நடந்தது. என்னதான் கட்சியுடைய கொடி அறிமுகம் பண்ணினாலும் கட்சி அதிகாரப்பூர்வமா வந்து அறிவிக்கப்பட்டு பேர்லாம் அறிவிச்சாலுமே வந்து அவங்களுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறதோ அந்த கொடிக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாம இருந்தாங்க. எல்லாமே முதல் மாநாட்டுல அறிவிப்போம் அப்படின்னு விஜய் சொன்னார். அதனால அந்த மாநாட்டுக்கு எல்லாருக்கிட்டையுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புங்கிறது இருந்தது. அது மாதிரியே கட்சியுடைய கொள்கைகள் என்ன, நம்மளுடைய கொள்கை தலைவர்கள் யாரு, அரசியல் யாதிரி யாரு, சித்தாந்த எதிரி யாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து விஜய் வந்து பேசியிருந்தாரு அந்த மேடையில. அப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கைகள்ல ஒரு கொள்கை அப்படிங்கிறது ஆளுநர் பதவி வேண்டாம், ஆளுநர் பதவி எதுக்கு, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர் கொடுக்கக்கூடிய இடைஞ்சல் இதெல்லாம் வந்து மாநில அரசுடைய சுயமரியாதையை வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயமா இருக்கு, அதனால ஆளுநர் பதவி வேண்டாம், ஆளுநர் பதவி தேவையா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கொள்கைகள்ல ஒன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து ஆளுநர் பதவி வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகாக எல்லா கட்சிகளையுமே போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. பலதரப்பட்ட போராட்டம், பல வகையான போராட்டம்னு கூட சொல்லலாம். அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து போராட்டங்களை நடத்தினாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வளாகத்துல வந்து, அதாவது வளாகம்னா அந்த கேட்டுக்கு வெளியில நடத்துறதா இருக்கட்டும், மற்றபடி ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் பொது இடங்கள்ல நடத்துறதுன்னு எல்லாரும் நடத்தினாங்க. எல்லாருமே வந்து கைதுலாம் செய்யப்பட்டாங்க. இந்த விவகாரம் நடந்தது இருபத்தி மூன்றாம் தேதி, ஊடகங்களுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய அளவுல பேசுபொருளானதுங்கிறது இருபத்தி அஞ்சாம் தேதி.
ஆஹ் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து எல்லா கட்சிகளுமே உங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறத முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் விஜய் தமிழக வெற்றிக் கழக தலைவர் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை அவருடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவிட்டிருந்தாரு. அவ்வளவுதான். அதற்கு பிறகாக தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது எந்த விதமான ஒரு கள போராட்டத்தையும் முன்னெடுக்கவே இல்லை. முப்பதாம் தேதி ஒரு மீண்டும் தன்னுடைய கைப்பட எழுதிய ஒரு கடிதம், ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு விஜய். அதுல எல்லா பெண்களுக்கும், சகோதரிகளுக்கும், தாய்மார்களுக்கும், குழந்தைகளுக்கும் எப்பவுமே பெண்களுக்கு பாதுகாப்பா ஒரு அண்ணனாகவும் அரணாகவும் நான் இருப்பேன் அப்படின்னு விஜய் கைப்பட எழுதின ஒரு கடிதம், அறிக்கை வந்து வெளியாகுது. வெளிவந்த பிறகு உடனே ஆளுநரை போய் சந்திக்கிறாரு. ஆளுநர் மாளிகையில சந்திக்க போறாரு அப்படிங்கிற செய்தி வந்த உடனே ஆஹ் விஜய் அவருடைய பொருளாளர் உட்பட ஒரு இரண்டு மூன்று பேர் மட்டும் போய் ஆளுநர் ஆர் என் ரவியை வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சதுக்கு பிறகாக மூன்று முக்கியமான விஷயங்கள் பத்தி பேசியிருக்கோம்னு சொல்லி என்னெல்லாம் பேசணும்னு மீண்டும் அபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அறிக்கை வந்து கொடுக்குறாங்க. என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னா, புயல் வெள்ள நிவாரண நிதி வந்து விரைந்து வழங்கணும், மாநில அரசு கேட்கக்கூடிய நிதியை வந்து ஒன்றிய அரசு கொடுக்கணும், சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை, சட்டம் ஒழுங்கு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரி செய்யணும், பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குன்னு மூணு விஷயம்: சட்டம் ஒழுங்கு, பெண்களுடைய பாதுகாப்பு, புயல் நிவாரணம். இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பேசியிருக்கோம் அப்படின்னு விஜய் ஆளுநரை பார்த்து சந்திச்சுட்டு வர்றாரு. இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுக பாஜக மாதிரி அஹ் களத்துல இறங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த விஷயம். இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஒரே ஒரு பதிவு போட்டதோட தமிழக வெற்றி கழகத்துடைய வேலை, அவங்களோட போராட்டம், இந்த அந்த இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கேட்கறதுங்கிறது சரியா போச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. முப்பதாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணுனாங்க தமிழக வெற்றி கழகம்? களத்துல இறங்கி போராடினாங்களா? அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கேம்பஸ்க்கு அங்க வந்து ஏதாவது போராட்டத்தை நடத்தினாங்களா? இல்ல வேற ஏதாவது ஒரு மாவட்டத்துல ஏதாவது போராட்டத்தை நடத்தினாங்களா? எந்த விதமான ஒரு கள போராட்டத்தையும் முன்னெடுக்காத விஜய் இத்தனை நாட்கள் கேப் விட்டு அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி அதுக்கப்புறம் வந்து ஆளுநரை சந்திக்கிறதுங்கிறது எந்த வகையில ஏத்துக்க முடியும்? இதை பாக்குறதுக்கே ஒரு நாடகமா ஒரு டிராமாவா தெரியலையா? களத்துல இறங்கி மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கு குரல் கொடுக்கிறோம், பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிறப்போ நீங்க களத்துக்கு வந்துல முதல்ல போராடி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு விஷயம், நம்ம சொன்ன கொள்கை, அவங்க கொள்கைகள்ல ஒன்னே ஆளுநர் வேணாம் அப்படிங்கிறப்போ அந்த ஆளுநர்கிட்டயே நான் வந்து மனு கொடுக்குறேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு, இதெல்லாம் தீர்வு காணணும் அப்படிங்கிறது எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்களுடைய கேள்வியா இருக்கு. இதுக்கு தவெக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்ற வாதம்ங்கிறது ஒரு மாநிலத்துடைய ஒரு தலைவரா இப்போதைக்கு அங்க வந்து ஆளுநரா வந்து ஆர் என் ரவி இருக்கிறாரு, கொள்கைகள் அப்படிங்கிறது இரண்டாம் பட்சம், ஆனா இப்போதைக்கு அவர் அந்த பொசிஷன்ல இருக்காருங்கிறப்போ மாநிலத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்கிட்ட தான் நாங்க போய் முறையிட முடியும். ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கிறப்போ ஆளும் கட்சி கிட்ட, ஆட்சி கிட்ட நடத்துறவங்க கிட்டயா போய் கேட்க முடியும்? சோ ஆளுநர் மூலமா தான் எங்களால முறையிட முடியும் அப்படின்னு தவெக தரப்புல சொல்லப்படுது. ஆனா ஆஹ் இது நாள் வரைக்கும் ஆட்சி செஞ்ச அதிமுகவோ இல்லைன்னா பாஜக கூட போய் ஆளுநரை சந்திக்காதப்போ தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் போய் சந்திக்கிறது வேண்டிய அவசியம் என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இது அண்ணா யூனிவர்சிட்டி சம்பந்தமான ஒரு விஷயம். அங்க வந்து துணைவேந்தர் இப்போ வரைக்கும் நியமிக்கப்படல. அப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட வேந்தரா இருக்கிறவரு ஆளுநர். அப்போ ஆளுநருக்குமே இதுல வந்து பொறுப்பு இருக்கு. துணைவேந்தர் நியமிக்காதது சம்பந்தமா அவரு மேலையுமே நிறைய குற்றச்சாட்டுகள்ங்கிறது முன்வைக்கப்படுறப்போ இந்த விஷயம் சம்பந்தமான குற்றச்சாட்டை ஆஹ் அவரு பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்டயே போய் நீங்க குற்றச்சாட்டா முன்வைக்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்? இது என்ன என்ன லாஜிக்கே இல்லாம இருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்விகள் அப்படிங்கிறது தொடர்ந்து விமர்சனம் முன்வைக்கப்படுது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் காலையில சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு போனதுக்கு பிறகாக உடனே annamalai அவர்களும் வந்து ஆளுநரை வந்து சந்திக்கிறாரு. ஆஹ் விஜயோட சந்திப்புக்கும் பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு. உடனே பாஜக தலைவர் annamalai யும் ஆளுநரை சந்திச்சிருக்காரு. சோ விஜயுடைய ஆளுநர் சந்திப்பு அப்படிங்கிறது கொள்கை ரீதியாகவும் அவங்களுக்கு முரணானதா இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வேந்தருங்கிறப்போ அவருக்குமே வந்து பொறுப்பு இருக்கு. துணைவேந்தர் நியமிக்காதது அவருடைய தவறு. சோ அந்த பிரச்சனையில அவர்கிட்ட போய் முறையிட்டு இருக்கவே கூடாது. இரண்டாவது, களத்துல இறங்கி போராடாம எதற்காக போயிட்டு இத்தனை நாட்கள் கழிச்சு ஒரு கைப்பட ஒரு கடிதத்தை எழுதிட்டு இவ்வளவு நாள் என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு பிறகாக அவர் கைப்பட எழுதின அந்த கடிதத்தை வந்து துண்டு பிரசுரமா வந்து எல்லா பொது இடங்கள்லயும் வந்து கொடுத்தாங்க. அதுக்கு வந்து கைது செய்யப்பட்டாங்க. இது எல்லாமே இந்த சந்திப்புக்கு பிறகாக இல்ல சந்திப்பின் போதே நடந்த விஷயங்களா இருக்கலாம். இத்தனை நாட்கள் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான், என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு கேள்வியாவும் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா annamalai அவர்கள் சமீப காலமா அதிமுக மேல ஒரு கரிசனம் காட்டுறாரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோல கூட பேசியிருந்தோம். லண்டன் ரிட்டனுக்கு பிறகு annamalai அதிமுகவை எந்த விதத்திலையும் விமர்சிக்கல, அவர் கையே வைக்கல அதிமுக மேல அப்படிங்கிறது இப்ப வரைக்குமே அந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்காரு. அதிமுக மேல எந்த விதமான விமர்சனமும் கிடையாது. அதிமுக வந்து அவங்க இருக்கிற பக்கமே நான் போக மாட்டேன்ப்பா அப்படிங்கிற ஒரு துணியில அவர் இருக்கிற மாதிரி தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதிமுகவை அதை தாண்டி இப்ப பாராட்டுறதுக்கு ஒரு நிலைக்கு வந்துட்டாரு. அதிமுகவோட சண்டை, அதிமுகவை எதிர்த்து அவ்வளோ போராட்டம், லண்டன் ரிட்டனுக்கு பிறகாக அதிமுகவை கண்டும் காணாமல் எதுவுமே வந்து அவங்கள பத்தியே பேசாம இருந்த annamalai இப்போ அடுத்த ஸ்டேஜா அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில ஒரு சார்னு ஒருத்தர் வந்து மொபைல்ல இருந்து ஞானசேகரன் பேசினாரு அப்படிங்கிற ஒரு வாக்குமூலம்ங்கிறது பொண்ணால சொன்னப்பட்டதா வந்து தகவல் வந்திருந்தது. சோ யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த பதாகைகளோட சென்னையில இருக்கக்கூடிய ஒரு மால்ல அதிமுகவினர் போராட்டத்தை வந்து நடத்தியிருந்தாங்க. இதுக்கு வந்து annamalai அவர்கள் வந்து பாராட்டி அவருடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு, எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல. சோ அதிமுகவை அந்த அளவுக்கு சாடினவர் சப்போர்ட் பண்ணி ஒரு பதிவு போடுற இடத்துக்கு நகர்ந்திருக்காரு. அதே மாதிரிதான் விஜய் அவர்கள் ஆளுநரை போய் சந்திச்சதுக்கும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு பாராட்டு அப்படிங்கிறது annamalai அவர்களால போடப்பட்டிருக்கு. இப்போ annamalaiக்கு டெல்லி மேலிடம் கொடுத்த அசைன்மெண்டா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அதிமுகவோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணி அப்படிங்கிறது. ஸோ இருபத்தி ஆறுல நம்ம அவங்க கூட தான் கூட்டணி வைக்கணும், அந்த கூட்டணியை நீங்க அமைக்கணும், அவ்வளவுதான். உங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது, ஒன்னே ஒண்ணு அவ்வளவுதான், அவங்க மட்டும்தான் நமக்கு அப்படிங்கிறத ஒரு ஆர்டரா வந்து டெல்லி மேலிடம் கொடுத்திருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அதற்காக தான் annamalai வந்து லண்டன் ரிட்டனுக்கு பிறகு அதிமுகவோட எதுவுமே வந்து சண்டை போட்டுக்கவே இல்லை, அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஸ்டேஜுக்கு போயிட்டாரு அப்படிலாம் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, annamalai அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டா பேச முடியாதனால அவருடைய மகன் மூலமா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ட்ரை பண்றதாவும், கோயம்புத்தூர்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகனை annamalai சந்திச்சதாவும், அப்பா கிட்ட சொல்லி புரிய வைங்கப்பா அப்படின்னு சொன்னதாலாம் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் சமூக வலைதள பக்கத்துல எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அப்பா வந்து ஓகே சொன்னாலுமே வந்து அதிமுகவினர் வந்து உங்க மேல மிக கடுமையான கோபத்துல இருக்காங்க. ஏன்னா நீங்க அம்மா குறித்து பேசியிருந்த பேச்சுகள் வந்து அவங்களால இப்போ வரைக்கும் வந்து மறக்க முடியல, ஏத்துக்க மாட்டாங்கன்னு அவர் சொன்னதா வந்து சொல்லப்படுது. கூடிய விரைவிலேயே வந்து annamalai வந்து இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமா ஜெயலலிதா அவர்களுடைய சமாதிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. போயிட்டு அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து அங்க போய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஏன்னா amitsha அவர்கள் திட்டவட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவோட தான் கூட்டணி, நம்ம அதிமுக தான் கூட்டணி வைக்க போறோம், அதன்னு வந்து பேசி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு போடப்பட்ட ஆர்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டணி எல்லாம் ஓகே தான், ஆனா annamalai இருக்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இவங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டதாகவும் தகவல் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. அதனாலதான் இந்த ஐடி ரைடு மாதிரியான விஷயங்களையும் இதோட தொடர்பு படுத்த வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி பாமகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல அஹ் ramadoss அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடைப்பட்ட பிரச்சனையை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா அஹ் அது உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறத ramadoss அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அதை அதை காட்டிலும் ramadoss அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாரு, கடந்த காலத்துல நம்ம பண்ணின தவறுகள்லாம் இல்லாம இருபத்தி ஆறுல ஒரு நல்ல கூட்டணி வந்து அமைப்போம், அதை வந்து அந்த நேரத்துல பேசி சரியான ஒரு முடிவு எடுக்கப்படும், அப்ப பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ பாஜகவுடனான கூட்டணியிலிருந்து பாமகவும் வெளியில வர போறாங்க அப்படிங்கிறத ramadossஉடைய பேச்சு உறுதிப்படுத்துறதா தான் நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கே ramadossுக்கு அந்த கூட்டணியில இருக்கிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. அன்புமணியுடைய அழுத்தத்தின் பேர்ல தான் அந்த கூட்டணிக்கு போனதா வந்து சொல்லப்பட்டுச்சு. ஆனா இருபத்தி நான்குங்கிறது மக்களவை தேர்தல்ங்கிறதுனால ஒருவேளை ramadoss வந்து ஓகே சொல்லியிருக்கலாம். ஆனா இருபத்தி ஆறுங்கிறது சட்டப்பேரவை தேர்தல், இங்க வந்து தேசிய கட்சிக்கு எந்த விதமான வேலையும் இல்லைங்கிறதுனால கண்டிப்பா அதிமுக கூட்டணியில தான் பாமக போக போறாங்க, அதுதான் ramadoss உடைய விருப்பம், அதுதான் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சோ அதிமுக கூட்டணிக்கு பாமக வரக்கூடிய சூழல்ல அதிமுக பாமக ஏற்கனவே இருக்கக்கூடிய தேமுதிக டெல்லி மேலிட உத்தரவின் பேர்ல annamalai அந்த வேலைகளை செஞ்சாங்கன்னா பாஜகன்னு மீண்டும் பழைய சூழல்லையே அதிமுகவுடைய அந்த கூட்டணி அப்படியே கட்டமைக்கப்படுமா, அதுல ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வருவாங்களா அப்படிங்கிறதுலாம் இப்போ வரைக்கும் கேள்விக்குறியாதான் இருக்கு. ஆனா பாஜக பாமக ஆஹ் தேமுதிக இவங்க மூணு பேரும் கண்டிப்பா அதிமுக கூட்டணிக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ வரைக்கும் இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.